German நாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த நபர் ஒருவரை வழிமறித்து அவரிடமிருந்த ஒரு கோடியே ஐந்து லட்சம் பணத்தினையும் அவர் பயன்படுத்தியிருந்த கைத்தொலைபேசி உள்ளிட்ட ஆவணங்களை கொள்ளையடித்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் நடந்த இந்த பாரிய கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை ஆறு மணித்தியாலங்களுக்குள் கைது செய்திருந்த போலீசார் German நாட்டிலிருந்து வந்தவரிடமிருந்து கொள்ளையடித்து சென்ற பணம் உள்ளிட்ட பொருட்களையும் மீட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவமானது German நாட்டிலிருந்து வந்த நபரின் நம்பிக்கைக்குரிய ஒருவரால் சினிமா படங்களில் நடக்கின்ற சம்பவங்களை போன்று நன்கு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொள்ளை சம்பவமாக பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு நடைபெற்றிருந்த இந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள கொள்ளை சம்பவம் எவ்வாறு நடைபெற்றுள்ளது, இந்த கொள்ளை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரை எவ்வாறு போலீசார் அடையாளம் கண்டிருந்தனர், அதன்படி போலீசார் அந்த கொள்ளையர்களை கைது செய்வதற்காக முன்னெடுத்த நடவடிக்கைகளின் அடிப்படையில் அவர்கள் எவ்வாறு கைது செய்யப்பட்டார்கள் என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்களை பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் Germany யை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த நபர் ஒருவர் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு திரும்பி வந்திருந்தார். இவ்வாறு வந்திருந்த அவர் வலிகாமம் வடக்கு பகுதியில் உள்ள சேந்தாங்குளம் என்ற கிராமத்தில் இருக்கின்ற தன்னுடைய காணியை விற்பதற்கு தீர்மானித்துள்ளார். இதன்படி தரகர் ஒருவரை அவர் அணுகி இந்த காணியை விற்று தருமாறு கோரியுள்ளார். அதன்படி நேற்று அந்த காணி வேறு ஒரு நபருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த காணி மொத்தமாக ஒரு கோடியே ஐந்து லட்சம் பெறுமதிக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த காணியை விட்டுவிட்டு காணி விற்றதால் வந்த அந்த பெருந்தொகை பணத்துடன் அவருக்கு நம்பிக்கையான ஆளாக இதுவரை காலமும் செயற்பட்டு வந்திருந்த அந்த தரகருடன் தனது சொந்த வீட்டிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார். இவ்வாறு சென்று கொண்டிருந்த போது சண்டிலிப்பாய் பகுதியில் வைத்து இவர்களை பின்தொடர்ந்து வந்திருந்த இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிள் அவர்களை வழிமறித்து அவர்களை அச்சுறுத்தி German நாட்டவர் வைத்திருந்த அந்த பெருந்தொகை பணத்தினையும் குறிப்பாக ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தினையும் அவர் பயன்படுத்தி இருந்த ஐபோன் ப்ரோமேக்ஸ் போர்டீன் போனினையும் அவருடைய கடவுச்சீட்டு உள்ளிட்ட ஆவணங்களையும் பறிமுதல் செய்து சென்றுள்ளனர். இவ்வாறு ஒரு வழிப்பறி கொள்ளை சம்பவம் நடைபெற்ற சிறிது நேரத்திலேயே அந்த பாதிக்கப்பட்ட German நாட்டவர் உடனடியாக மானிப்பாய் police நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கு விசேட police குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த விசேட police குழுவில் யாழ்ப்பாணம், கோப்பாய், சாவகச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள police நிலையங்களைச் சேர்ந்த குற்றத்தடுப்பு பிரிவினரும் உள்வாங்கப்பட்டிருந்தனர். இதன்படி தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருந்த போது அந்த German நாட்டவருக்கு நம்பிக்கையாக செயற்பட்டு வந்திருந்த அந்த காணி விற்பனையாளரான தரகர் தான் இந்த கொள்ளைக்கு பிரதான காரணமாக இருந்தவர் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட அந்த நபர்களிடமிருந்து கொள்ளையடித்து சென்ற அந்த பெருந்தொகை பணமும், அதாவது ஒரு கோடியே ஐந்து லட்சம் பணமும் மீட்கப்பட்டுள்ளதுடன் அந்த German நாட்டவருடைய கைத்தொலைபேசி, கடவுச்சீட்டு உள்ளிட்ட உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த கொள்ளையர்கள் பயன்படுத்தியிருந்த மோட்டார் சைக்கிளையும் போலீசார் மீட்டுள்ளனர். அதுவும் ஒரு பெருமதி வாய்ந்த மோட்டார் சைக்கிள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவமானது எவ்வாறு நடைபெற்றிருந்தது, இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்கு போலீசார் எவ்வாறான அணுகுமுறைகளை மேற்கொண்டிருந்தனர் என்பது சம்பந்தமான தகவல்களை போலீசாரை இன்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றினை வைத்து பகிரங்கப்படுத்தியிருந்தனர். அவ்வாறு போலீசார் அந்த ஊடக சந்திப்பில் பகிரங்கப்படுத்தியிருந்த விடயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்வையிடலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் ரெண்டாம் திகதி, அதாவது நேற்று புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மானிப்பாய் police நிலையத்திற்கு ஒரு கொடூரமான கொள்ளை சம்பந்தமான ஒரு பதிவு முறைப்பாடு ஒன்று பதிவாகியது. அந்த முறைப்பாட்டில் German நாட்டை வசிப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொண்ட ஒரு நபர் அவருக்கு சொந்தமான காணி ஒன்றை ஒரு தரகர் மூலமாக விற்பனை செய்து ஒரு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை அந்த தரகர் நபருடனே அவருடைய பைசிக்கிள் அவருடைய மோட்டார் மோட்டார் சைக்கிளில் பயணித்து வீடு சென்று கொண்டிருக்கின்ற போது சங்குவேலி என்ற பிரதேசத்தில் வைத்து அந்த மோட்டார் சைக்கிளை பின்தொடர்ந்து வந்த இன்னொரு மோட்டார் சைக்கிள் வந்த இரு நபர்கள் அந்த பணப்பையை கொண்டு சென்ற அந்த காணி விற்று பணப்பையை எடுத்து சென்று கொண்டிருந்த அந்த மோட்டார் சைக்கிளை மறித்து அவர்களை தாக்கி அந்த பணப்பையை பறித்து கொண்டு சென்றிருந்தார்கள். இதன் அடிப்படையில் பதிவான அந்த முறைப்பாட்டை எங்களுடைய யாழ் மாவட்ட சிரேஷ்ட police அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார அவர்களும் மற்றும் யாழ் மாவட்ட பிரதி police மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க அவர்களும் மற்றும் வடமாகாண சிரேஷ்ட பிரதி police மா அதிபர் திலக் சிஏ தனபால அவர்கள் மூவருடைய பணிப்புரையின் பேரில் இந்த கொள்ளை சம்பந்தமான விசாரணையை மேற்கொள்வதற்காக என்னை நியமனம் செய்தார்கள். அந்த வகையில் நான் மானிப்பாய் police நிலையத்திற்கு சென்று அங்கு மானிப்பாய் police நிலைய பொறுப்பு அதிகாரியுடன் இது சம்பந்தமாக கலந்துரையாடி அந்த குறிப்பிட்ட பணம் பணத்தை பறிகொடுத்த அந்த குறிப்பிட்ட நபரை முதன் முதலில் நான் அவருடன் கலந்தாலோசி கலந்து உரையாடி அவருடைய அந்த முறைப்பாட்டை மீண்டும் விசாரணை செய்து அதன் பிறகு இந்த விசாரணைகளுக்காக யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு குழுவினரையும் கோப்பாய் police நிலையத்தில் இருந்து கோப்பாய் police நிலைய குற்றத்தடுப்பு குழு ஒன்றையும் சுன்னாகம் police நிலையத்திலிருந்து சுன்னாகம் police பொறுப்பதிகாரி உட்பட இன்னும் ஒரு குழுவினரையும் சாவகச்சேரி police நிலையத்திலிருந்து ஒரு குழுவினரையும் அழைப்பித்து இந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்காக நான் நடவடிக்கைகளை மேற்கொண்டேன். ஒவ்வொரு விசாரணை குழுவினரும் வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு தகவல்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த வகையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் பிரகாரம் முதன் முதலில் இந்த கொள்ளையை திட்டமிட்டு நடத்தியதும் அந்த குறிப்பிட்ட German நாட்டு நபருடன் சேர்ந்து செயற்பட்டவருமான தரகர் தான் இதில் முதல் முதலாக இந்த குற்றச்செயலை புரிவதற்கு, இந்த கொலையை செய்வதற்கு திட்டமிட்டு வழிவகுத்தார் என்பது தெளிவாகியது. அதன் அடிப்படையில் அவரை கைது செய்து மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது குறிப்பிட்ட சம்பவம் நடந்து ஆறு மணித்தியாலம் கடப்பதற்கு முன்னரே இந்த மற்றும் இரு மோட்டார் சைக்கிளில் வந்து இதை கொள்ளையடித்த இரண்டு நபர்களையும் அவர்கள் வந்த மோட்டார் சைக்கிளையும் அவர்கள் கொள்ளையடித்து சென்ற ஒரு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய் பருமதியான பணத்தையும் இன்னும் யூரோ ரெண்டு லட்சம் ரூபா மட்டும் பெறுமதியான இலங்கை நாணயங்களையும் நாங்கள் மீட்கப்பெறக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில் இந்த செயல் இந்த கொள்ளையை மிகவும் நுணுக்கமாகவும் செயல்திறனாகவும் இந்த இந்த கொள்ளை சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு இந்த கொள்ளையை அடித்த நபர்களையும் அவர்களுடைய அவர்களுடைய அவர்கள் பாவித்த மோட்டார் சைக்கிளையும் பணங்களையும் மீட்கப்பட்டுள்ளோம். ஒத்துழைத்து செயற்பட்ட அனைத்து police குழு குழு குழுவினருக்கும் நான் மிகவும் நன்றியை தெரிவிக்க கடமை கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த முறைப்பாடு பதிவாகி ஆறு மணித்தியாலத்துக்குள்ளேயே இது சம்பந்தமான சகல தகவல்களையும் மேற் எடுத்து அதற்குரிய விமர்சன விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டது உண்மையிலேயே இலங்கை police திணைக்களத்தின் திறன்பாட்டை காட்டுகின்ற ஒரு செயலாகும். யாழ் மாவட்டத்தில் இப்படியான குற்றங்கள் முறைப்பாடுகள் பதிவாகின்ற போது இது சம்பந்தமாக நாங்கள் திறன்பட செயற்படுவதற்காக என்றென்றும் இந்த யாழ் மக்களுக்காக சேவை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்ற ஒரு விடயத்தையும் இவ்விடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இவ்வாறான தகவல்களையே அந்த போலீசார் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்தினை பொறுத்தமட்டில் அண்மை காலமாக பல்வேறு கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்து தமது சொந்த வீடுகளுக்கு வருகின்ற நபர்களை குறிவைத்து இவ்வாறான கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இருப்பினும் இந்த கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுகின்றவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணமோ அல்லது உடைமைகளோ பெரும்பாலும் மீட்கப்படுவதில்லை. இவ்வாறான நிலையில் இந்த வழிப்பறி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் ஆறு மணத்தியாலங்களுக்குள் கைது செய்யப்பட்டு அவர்கள் கொள்ளையடித்து சென்ற முழுமையான உபகரணங்கள் மற்றும் பணத்தினையும் போலீசார் மீட்டுள்ளது என்பது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் உள்ளது. இவ்வாறான துரிதமான செயற்பாடுகளை போலீசார் முன்னெடுப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற கொள்ளை சம்பவங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்பதுதான் பொதுவான கருத்தாக உள்ளது. ஆனால் அவ்வாறு போலீசார் செயற்படுவார்கள் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.